அவர் சைக்கிள்ல போயிட்டு இருக்கிறப்பயே பிளட்னா வெளியில வர ஆரம்பிச்சிருது. இதனா பார்த்த இவரு பக்கத்திலே இருக்கிற அந்த கோயில் குளத்துல போய் விழுந்துடுறாரு. ஆனா இவரை பார்த்த அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இந்த கோயிலே மாசுபடுத்திட்டான்னு இந்த ஊரை விட்டு இந்த ஆளை ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஆனா இப்படின்னா இருக்கிறப்பையும் அந்த முயற்சியை கைவிடாம வெளி ஊர்களுக்கு போய் பேடை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவனுக்கு சரியான படிப்பறிவு இல்லாதனால ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒவ்வொரு கருத்துக்களை கேட்டுக்கிட்டு ஒரு பேடை உருவாக்குறதுக்கு பஞ்சுகள்லாம் தேவைப்படாது, செலரோஸ் பேப்பருங்கிற ஒரு பேப்பர் இருந்தா போதும்னு சொல்றாங்க. அந்த பேப்பர் எங்க கிடைக்கும்னு நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தா அமெரிக்கால தான் கிடைக்குமா. அதனால அந்த பேப்பரை ஆர்டர் போட்டு அந்த மொத்த பேப்பரையுமே வாங்கி இவர் ஒரு பேடை உருவாக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பேடை இலவசமா பெண்களுக்கு கொடுத்து அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு போய் அந்த பெண்கள் கிட்ட ஃபீட்பேக்கும் கேட்கிறாரு. நீங்க யாரு, நீங்க ஏன் இதனா பண்றீங்கன்னு ஒரு பொண்ணு இவர்கிட்ட கேட்கறப்ப இவருக்கு நடந்த மொத்த ஸ்டோரியுமே அந்த பொண்ணு கிட்ட சொல்றாரு. இந்த பொண்ணோட அப்பா ஐஐடியில வேலை பார்க்கறனால இவரை பத்தின எல்லாத்தையுமே அவங்க அப்பாட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. இவரோட ஐடியா நல்லா இருக்குன்னு அந்த ஐஐடியில நடக்கிற எக்ஸிபிஷன்ல இவரை கலந்துக்க வச்சு அதுல இவர் ஃபர்ஸ்ட் பிரைஸும் வின் பண்ணி அமிதாப் பச்சன் கையில அவார்டையும் வாங்கி ரெண்டு லட்சம் பணத்தையும் வின் பண்றாரு. இது எல்லாமே நியூஸ் பேப்பர், நியூஸ் சேனல்னு உலகம் முழுக்க தெரிய ஆரம்பிக்குது. அதனால இவர் கிராமத்திலே கஷ்டப்படுற ஏழை எளிய பெண்களுக்குனா ஒரு பேடை எப்படி உருவாக்கணும்னு சொல்லி கொடுத்து அவங்கள வேலைக்கும் வச்சுக்கிறாரு. ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்கிற அந்த பேடை பெண்களால வாங்க முடியாதனால நான் செஞ்ச பேடை ரெண்டு ரூபாய்க்கு மேல விற்க கூடாதுன்னு ரெண்டு ரூபாய்க்கு அந்த பேடை நான் சேல்ஸ் பண்றாரு. எந்த ஊருக்காரவங்க இவரை விரட்டி ஊரை விட்டு வெளியில அனுப்புனாங்களோ இவருக்கு மாலை போட்டு மேலதாள மரியாதையோட ஊருக்கு அழைச்சிட்டு வராங்க.